ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து எபிசோட வின்னர் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா பரிமளா தேவி, ஜீவிதா, நாகலட்சுமி அண்ட் சுனில். வாழ்த்துக்கள். இன்னைக்கு எல்லாரும் எபிசோட பாருங்க. கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. உங்களோட பேரு ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு அடுத்த எபிசோட்ல வரும். Thank you. நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ், எந்த நம்பிக்கையிலடி இப்ப அண்ணனை பார்க்க போற? அவருக்கு தான் மண்டையில அடிபட்டு எல்லாத்தையும் மறந்துட்டாருன்னு சொல்றாங்க. உன்னை ஞாபகம் இருக்குமோ என்னமோ தெரியலையே. இல்ல மலரு, நான் ஒரே ஒரு தடவை அவரை பார்க்கணும். அவர் கண்ணு முழிச்சிட்டான்னு கேட்டோன்னா என்னால பார்க்காம இருக்க முடியல. அவருக்கு என்ன ஞாபகம் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவரை நான் பார்க்கணும். ஆனா ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு, அவர் யாரை மறந்தாலும் என்ன மறக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும்டி. கண்டிப்பா என்ன மறக்க மாட்டார் பாரு. என்ன பார்த்தோன்னே தமிழ் தமிழ்னு சொல்லுவார் பாரு. உண்மையாலுமே உன்னை நினைச்சா பெருமையா இருக்குடி. அவருக்காக நீ என்னெல்லாம் செய்யற, பரவாயில்ல, அண்ணே மறக்க மாட்டான்னு தான் நானும் நினைக்கிறேன். மலரே, தமிழே, எங்கடி இங்க? ஏய் ஜீவிதா, நல்லா இருக்கியாடி? எனக்கு ரொம்ப thanks D. அன்னைக்கு எங்க அத்தை முன்னாடி என்னை நீ காப்பாத்திட்ட. பரவாயில்லடி, நீ என் ஃப்ரெண்டு டி. அன்னைக்கு உங்க அத்தை வந்து உன்னை பத்தி கேட்கும் போது நினைச்சேன் ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குன்னு. நல்ல வேளை உன்னை ரோட் பார்த்தேன், எல்லா விஷயமும் தெரிஞ்சு வந்து உனக்காக ஹெல்ப் பண்ணேன்டி. ஆமா ஜீவிதா, அன்னைக்கு மட்டும் நீ இல்லைன்னா தமிழ் அவங்க அத்தைட்ட மாட்டியிருப்பா. அவங்க அம்மா வேற ரொம்ப கோவமா இருந்தாங்க. ரொம்ப thanks D Jeevitha. அதனால என்னடி, நீ என் ஃப்ரெண்டு டி, உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்டி. சரி, நான் எங்க அக்கா வீடு வரைக்கும் போறேன், போயிட்டு வரேன். வரேன் தமிழே, வரேன் மலரு. ஆ சரி ஜீவிதா. தமிழு, உன் நம்பிக்கையோட போறோம். ஆனா அண்ணன் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அங்க வேற இந்த ஜோதியும் அவங்க அம்மாவும் இருப்பாங்க வேற. என்னென்ன சொல்ல போறாளுங்களோ பயமா இருக்குடி. இன்னைக்கு அவங்க என்ன அடிச்சே துரத்துனாலும் பரவாயில்லடி, ஒரு தடவை அவரை நான் பார்க்கணும். ஒருவேளை அவருக்கு என் மேல ஞாபகம் இருந்து தமிழ் எங்க நம்மள பார்க்கவே வரல நினைச்சு வருத்தப்பட்டா என்ன ஆகுறது சொல்லு. அதுக்காக தாண்டி நான் போகணுங்கிறேன். சரிடி தமிழ், வா போவோம், என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். பாண்டி, தலை எதுவும் வலிக்குதாப்பா?
இல்ல இல்ல, லைட்டா தான் வலி இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல முன்னைக்கு.
பாண்டி, நான் உன் அம்மாப்பா, அம்மான்னு கூப்பிடுப்பா.
என்ன மிஸ்டர் பாண்டி, ஹெல்த் இப்ப எப்படி இருக்கு?
வாங்க நாகலட்சுமி டாக்டர். இந்த இப்ப நல்லா இருக்கான், எந்திரிச்சு உட்காந்துருக்கான். பாண்டி, இவங்க பேரு நாகலட்சுமிப்பா. இவங்க தான் உன் உசுரே காப்பாத்துனாங்கப்பா டாக்டரு.
மிஸ்டர் பாண்டி, இப்ப ஹெல்த் எப்படி இருக்கு? பெயின் எதுவும் இருக்கா?
டாக்டர், தலை தான் கொஞ்சம் பயங்கரமா வலிக்குது, மத்தபடி எதுவும் இல்ல டாக்டர்.
பாண்டி, உங்களுக்கு பிரெயின் நல்லா ஹெவியா அடிபட்டிருக்கு, அதனால தான் அப்படி இருக்கு. கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும். நீங்க எதையும் போட்டு யோசிக்காதீங்க, சரியா? கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, என்ன நடந்துச்சு ஏதுன்னு. மத்தபடி எல்லாம் சரியாயிடும். அம்மா, இவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. இட்லி எதுவும் லைட் ஃபுட்டா கொடுங்க, சரியா?
ஆ சரிங்க நாகலட்சுமி டாக்டர், நான் இட்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். பாண்டி, அம்மா போய் இட்லி வாங்கிட்டு வரவாப்பா.
இல்ல, எனக்கு பசிக்கல, பசிக்கும் போது சொல்றேன். பாண்டி, அம்மா.
சுனிலு, வாப்பா சுனில், இங்க பாரு உன் ஃப்ரெண்டு எப்படி கிடக்குறான்னு.
ஏய் பாண்டி, எப்படிடா இருக்க? யார் இது? யாரு?
பாத்தியாப்பா சுனிலு, உன்னையும் மறந்துட்டான். இப்படிதான்ப்பா இருக்கான், என்னையும் ஞாபகம் இல்ல.
ஏய் பாண்டி, நான் உன் ஃப்ரெண்டு சுனில்டா. என்னடா என்ன மறந்துட்டியாடா? மச்சான், நம்ம எப்படிலாம் பழகி இருக்கோம், என்னடா இப்படி ஆயிடுச்சு? என்னம்மா இவன் எல்லாத்தையும் மறந்துட்டேங்கிறான், என்னம்மா செய்யறது? டாக்டர் என்ன சொன்னாங்கம்மா?
இப்போதான் சுனில் டாக்டர் வந்து பார்த்துட்டு போனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணான்னு இருக்காங்கப்பா.
ஆமாம்மா, அவனுக்கே கண்டிப்பா எல்லாமே ஞாபகம் வரும். அவன் யாரையும் எதையும் மறக்க மாட்டான், அது மட்டும் எனக்கு உறுதியா தெரியும். சரிம்மா, அவனை பார்த்துக்கோங்க, நான் வரேன். பாண்டி, உடம்ப பார்த்துக்கோ. ஆ சரி.
பாண்டி இருப்பா, அம்மா ரெண்டே ரெண்டு இட்லி வாங்கிட்டு வரேன்.
பாண்டி மாமா, பாண்டி மாமா, எப்படி இருக்கீங்க?
பாண்டி, இவ தான் உங்க அத்தை பொண்ணு ஜோதி, அது உங்க அத்தை. என்ன கொடுமை பாடுறா பாண்டி, உனக்கு எங்களை பத்தி நாங்களே சொல்ல வேண்டிய நிலைமைக்கு ஆயிருச்சு. என்னமோ போ.
விடுமா, அதெல்லாம் மாமாக்கு சரியாயிடும். அத்தை, டாக்டர் எதுவும் சொன்னாங்களா?
ஆமா ஜோதி, இப்பதான் நாகலட்சுமி டாக்டர் வந்து பார்த்துட்டு போனாங்க. நல்லா இருக்கான்னு சொன்னாங்க. சாப்பிட இட்லி மாதிரி கொடுக்க சொன்னாங்க. இவன் தான் வேணாம் வேணாங்கிறான். மருந்து வேற சாப்பிடணும்.
இட்லி தானே அத்தை? அம்மா அப்ப இட்லி வாங்கிட்டு வாம்மா, நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க போய் மருந்து வாங்கிட்டு வாங்க. பாண்டி மாமாக்கு நானே ஊட்டி விடுறேன்.
சரி ஜோதி, கொஞ்சம் இட்லி சாப்பிட வச்சிரு, நான் போய் மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
அம்மா, நீ கடைக்கு போய் இட்லி வாங்கிட்டு வாம்மா, நான் பாண்டி மாமா பாத்துக்கிறேன்.
சரி ஜோதி, பாண்டிய பாத்துக்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
மாமா, என்ன கூட உங்களுக்கு ஞாபகம் இல்ல? நான் தான் ஜோதி மாமா, உங்க அத்தை பொண்ணு மாமா.
இல்ல, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. நான் எங்க இருக்கேன், எப்படி இருக்கேன், என்னாச்சு, நான் யாரு, எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்ல.
ரொம்ப சந்தோஷம். இதை தானே நானும் எதிர்பார்த்தேன். அப்படியே தமிழையும் மறந்துட்டீங்கன்னா நான் ரொம்ப நிம்மதியா இருப்பேன். சரி மாமா, சரி, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வரட்டும். இட்லி சாப்பிடுங்க, இப்ப அம்மா வாங்கிட்டு வந்துரும்.
சரி, கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கு, நான் தூங்குறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி விடு.
சரி மாமா, படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க. தூங்குங்க மாமா, நிம்மதியா தூங்குங்க. இனிமே நான் தான் உங்களுக்கு எல்லாமே. ஏய், எங்கடி வந்த? எதுக்கு இங்க வந்த? அவ பாண்டியனை பார்க்க வந்திருக்கா, நீ தள்ளு, அவ பார்த்துட்டு போட்டோம்.
ஆமா ஜோதி, ஒரே ஒரு தடவை அவரை பார்த்துட்டு போயிடுறேன் ஜோதி.
ஏய், அவருக்கு யாரையுமே ஞாபகம் இல்ல. நீ பார்த்தனா உன்னை யாருன்னு கேட்பாரு. நீ எதுக்கு பார்க்க வர? அத பாண்டியனை சொல்லட்டும், நீ சொல்லாத, சரியா? தமிழ பாண்டியன் என்னைக்கும் மறக்க மாட்டாரு. வேற யார வேணாலும் மறப்பாரு, இவள மறக்கவே மாட்டாரு.
நல்ல காமெடி பண்றடி நீ. அவரே அவங்க அம்மாவையே மறந்துட்டாரு, இவ்வளவு ஞாபகம் வச்சிருப்பாளா? ஐயோ ஐயோ.
ஜோதி ஜோதி ப்ளீஸ் ஜோதி, ஒரே தடவை அவரை பாத்துக்கிறேன் ஜோதி, ப்ளீஸ் ஜோதி.
என்ன நினைப்புல நீ மாமா பார்க்க வந்த? அவருக்கு உன் மேல லவ் இருக்கு, உன்னை பார்த்தா தமிழேன்னு கட்டி பிடிச்சுக்குவாருனா? ஐயோ, ஏமாந்து தான் போக போற.
ஜோதி இட்லி வாங்கிட்டு வந்துட்டேன்டி. இவன் எதுக்கு வந்தாங்க? டேய் சீ, அடங்கவே மாட்டீங்களாடி நீங்க? சுத்திக்கிட்டே இருக்கீங்க. இவன் எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க இப்ப?
அம்மா, இங்க ஒரு செம காமெடி. இவ பாண்டி மாமா பார்க்க வந்திருக்காராம். பாண்டி மாமா பார்த்தா உடனே எந்திரிச்சு கட்டி பிடிச்சு தமிழ் செல்வின்னு கொஞ்சி வாராம் அப்படிங்கிறா.
ஏங்கடி, அவனுக்கு அவனையே யாருன்னு தெரியாத நிலைமையில இருக்கான். இதுல உங்களை தெரிய போறாடி. ஏன்டி இப்படி அலையறீங்க? போங்கடி முதல்ல.
பாண்டி என்ன சொல்லட்டும், நீங்க சொல்லாதீங்க யாரும்.
ஏய், என்ன திமிரு உங்களுக்கு? என்ன இது பேசுறீங்களா? முதல்ல வெளியே போறீங்களா இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டா?
அம்மா அம்மா விடுமா, அவ பாண்டி மாமா பார்த்து பல்பு வாங்கிட்டு போட்டோம், நமக்கு தேவையா? போய் பாரு, உன்னை காரி துப்ப போறாரு, போ போ. அவ கிடக்குறாடி, நீ போய் பாண்டிய எழுப்புடி, அண்ணன் எந்திரிப்பாரு. ஆமா ஆமா, போய் எழுப்பு, உடனே எந்திரிச்சு உட்காந்துருவாரு. போங்க மேடம் போங்க.
ஏங்க ஏங்க, நான் தமிழ் செல்வி வந்திருக்கேங்க. கண்ணை திறந்து பாருங்கங்க. என்னங்க ஏங்க, எந்திரிச்சு ஒரு தடவை என்ன பாருங்கங்க. என்னங்க ஏங்க, கண்ணை திறந்துட்டீங்களா? கண்ணை திறந்துட்டீங்களா? இங்க பாருங்கங்க, நான் வந்திருக்கேங்க. உங்களை பார்க்க வந்துட்டேங்க. எப்படிங்க இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. மலரு, அவர் கண்ணை திறந்துட்டாரு மலரு. என்ன பாக்குறாரு பாரு மலரு. ஏங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்லல்ல? நான் யாருன்னு தெரியுது இல்லைங்க. என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க? சொல்லுங்கங்க, நான் யாருன்னு சொல்லுங்கங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? என்ன மறக்கலல்ல? சொல்லுங்கங்க. என்னங்க எதுவுமே பேச மாட்டீங்க? சொல்லுங்கங்க, என்ன ஞாபகம் இருக்குல்ல? என்ன கூப்பிடுங்கங்க, என் பேரை சொல்லி சொல்லுங்கங்க.
நான்
சொல்லுங்கங்க, சொல்லுங்க.
நீ யாரு? எனக்கு யாருன்னு தெரியல.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல மாமாக்கு எதுவும் ஞாபகம் இல்லைன்னு. தேவையா உனக்கு?
என்னங்க சொல்றீங்க? என்ன ஞாபகம் இல்லையா? ஏங்க நான் தான்.
ஏய் வாயை மூடுறி. அவர் தான் எதுவும் ஞாபகம் இல்லைன்னு சொல்றார்ல, இதுக்கு மேல என்ன இங்க வேலை உனக்கு? முதல்ல வெளிய போ, அவர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டர்.
ஜோதி ஜோதி, ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன்.
உன் டைம் முடிஞ்சிச்சு, வெளிய போ. ஏய், இனிமே பாண்டி மாமா எனக்கு தாண்டி, உன்னை ஞாபகத்திலே இருக்காது. உன் ஞாபகம்லாம் அழிஞ்சிருச்சு அவருக்கு. இனிமே பாண்டிக்கு இந்த ஜோதி மட்டும்தான். சரியா? தயவு செஞ்சு எங்க ஆட்டத்துல இருந்து வெளியே போயிரு.
ஏய் தமிழ், அண்ணனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லடி. இப்ப எதுவும் பேச வேணாம், வாடி. இல்லடி, ஒரே ஒரு தடவை என் பேரை சொன்னா அவருக்கு ஞாபகம் வந்துரும்டி. நான் ஒரே ஒரு தடவை சொல்லிக்கிறேன்டி.
ஏய் தமிழ், இனிமே உன் பேர் அவர் காதுல கூட விழக்கூடாதுடி. முதல்ல வெளியே போடி, வெளியே போடி, இல்லைன்னு வச்சுக்கோ கண்ணு முன்னாடியே, மாமா கண்ணு முன்னாடியே உன்னை அடிச்சு துரத்திடுவேன். வெளியே போ.
சரி சரி, நான் போயிடுறேன். அவரை நல்லா பாத்துக்கோ.
அது எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஜோதி, என்னடி அவள்கிட்ட பேச்சு? இந்த இட்லியை ஊட்டி விடு பாண்டிக்கு.
மாமா, நானே ஊட்டி விடுறேன்.
சரி, அந்த பொண்ணு யாரு?
அதுவா, அவ வேற யாரும் இல்ல, நம்ம பண்ணையில வேலை பாக்குறவ பொண்ணுதான், நம்ம வீட்டு வேலைக்கெல்லாம் வரவங்க தான், வேற யாரும் இல்ல. நீங்க சாப்பிடுங்க மாமா.
ஆமா பாண்டி, வேலைக்கார பொண்ணுதான், வேற ஒண்ணும் இல்ல. நீ சாப்பிடு.
ஆ காட்டுங்க மாமா. ஆ ஆ.
தமிழு, இதுக்கு மேல இங்க இருக்க வேணாண்டி. இந்த அவமானமே போதுண்டி. இதுக்கு மேல நீ இருந்தேன்னா உனக்கு மனசு கஷ்டமாகும். அவ வேணும்னே வெறுப்பேத்துறா பாரு. பாண்டியன் எனக்கு இட்லி ஊத்துறேன் ஆ காட்டுன்னு. இதெல்லாம் தேவையா? வந்துருடி போலாம். இல்லடி அவரை வான்னு சொன்னா கேளு, வா.
போடி போ, பாட்டில நல்லா வயிறு எரிஞ்சு போ. இனிமே பாண்டி மாமா எனக்கு மட்டும்தான். ஆளை பாரு, வாட்டிட்டு வந்துடுறான். நீங்க சாப்பிடுங்க மாமா. இந்தாங்க இந்தாங்க, ஒரு இட்லி ஒரு இட்லி.
போதும் போதும், எனக்கு போதும்.
என்ன தடி கால் அமுக்கி விடுற? நல்லா அமுக்கடி. அந்த மூட்டு கிட்ட சரியான வலிடி. அமுக்கிட்டு தானே இருக்கேன் அத்தா. வேகமா அமுத்துனா கால் கீழ உடைஞ்சிட போகுது. எனக்கு காலெல்லாம் உடையாதுடி. நான் அந்த காலத்து மனுஷி, உன்னை விட நான் பலசாலி.
இவளுக்கு கிட்ட ஒரு 3 வேளை ஓசி சொத்தை தின்றதுக்குள்ள என்னென்னலாம் வேலை வாங்குறா. இந்த கிழவி வேற காலமுத்து கையமுத்துன்னு உயிரை எடுக்குதே.
என்னடி முடவிக்கிட்டு இருக்க? கிழவிக்கு காது கேட்காதுன்னு நினைக்காத. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆத்தா, வெயில் அடிக்குதுல, அத பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
கிழவி கொஞ்சம் உஷாரான ஆளுதான், மெதுவா தான் பேசணும் இனிமே. இந்த செவுட்டு காதுல கூட உழுவுதே.
ஏண்டி மொட்டச்சி, எங்க உன் புருஷன்? அது எங்க போயிருக்கோ? ஏதாவது ஊரு சுத்த தான் போயிருப்பாரு. வேற எங்க வேலைக்கா வெட்டிக்கா? ஏண்டி பொட்டச்சி, புருஷங்க லட்சணமா வேலை வெட்டிக்கு போறது இல்ல. புருஷனும் அப்படிதான் இருக்கான், உன் மகனும் அப்படிதான் இருக்கான். எடுத்து சொல்லி புரிய வைடி. நாளைக்கு கல்யாணம் கில்யாணம் பண்ணணும்னா வேலை வெட்டிக்கு போனாதான் நடக்கும். ஏத்தா நம்ம தமிழ் செல்விட்ட எடுத்து சொல்றது, என் மகன் கூல் சுரேஷ கல்யாணம் பண்ணிக்க சொல்லி. ஏண்டி வேலை வெட்டிக்கு போனாதானடி பொம்பளைங்க மதிப்பாளுக. அவன் வெட்டி சோற சாப்பிட்டுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான். தமிழ் எப்படி கல்யாணம் பண்ணிப்பா? சொல்லி புரிய வை, வேலைக்கு போ சொல்லு. சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். நான் என் மவன்கிட்ட பேசுறேன். சரி அத்தா, சொல்றேன் மவன்கிட்ட.
லதாக்கா, லதாக்கா,
இந்த வந்துட்டாங்களே ஊர் கதை பேசுறதுக்கு கரெக்டான நேரத்துக்கு வந்ததுங்க அக்கம் பக்கத்துல இருந்து. ஆத்தா லதாக்கா இல்லையா? வாடி பரிமளா, லதா உள்ளதா இருக்கா. லதா லதா, பரிமளா வந்திருக்கா பாரு. என்னடி பரிமளா, சொல்லுடி.
அக்கா லதாக்கா, நம்ம சீட்டு போட்டிருந்தோம்ல அந்த அம்சவல்லி கிட்ட, அந்த அம்சம் ஏதோ ஊரை விட்டு ஓடிட்டான்னு சொல்றாங்க, உண்மையா?
ஆமாண்டி, கேள்விப்பட்டேன். சில பேர் சொல்றாங்க அவன் மவ வீட்டுக்கு போயிருக்கானே. நம்ம சீட்டு காசு எம்புட்டு இருக்கும், எல்லா காசையும் சேர்த்து எப்படி ஒரு 5 லட்சம் இருக்காது. ஐயோ 5 லட்சமா? எல்லாத்தையும் லவட்டிட்டு ஓடிட்டாளா? ஏ வாய கழுவு பொண்ணு, அவ ஊரை விட்டுலாம் போல. சில பிடிக்காதவங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. பரிமளா, அதெல்லாம் நம்பாத. அவ்வளவு பேர் சீட்டு போட்டிருக்காங்க. அவ வீடும் இங்க தானே இருக்கு, எப்படி போவா?
ஆமா லதாக்கா, அவ வீடு பூட்டி தான் இருக்கு. அவ சொந்த வீடு தானே, எப்படி போக முடியும்? அதான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
பரிமளா, நான் கூட சீட்டு காசே எடுக்கல. எல்லாம் தமிழ் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருக்கேன் பரிமளா. அதனால ஒண்ணும் நடக்காது. அந்த ஆத்தா கைவிட மாட்டா. அப்படிலாம் நம்ம ஏமாந்து போக மாட்டோம். நம்ம உழைச்சி சம்பாரிச்ச காசு தானே, எங்கேயும் போகாது பரிமளா, கவலைப்படாத.
ஆமா லதாக்கா, நான் வேற ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் என் மகனுக்கு. அதுக்காக தான் சீட்டு போட்டு வச்சிருக்கேன். இன்னும் 2 மாசத்துல ஃபீஸ் கட்டணும். அதுக்குள்ள எடுக்கணும் வேற. எப்படியாவது வந்துடணும் அவ அம்சவல்லி.
சரி பரிமளா, கவலைப்படாத. வீட்ல என்ன குழம்பு வச்ச?
ஒரே சளியா இருந்துச்சுக்கா, வேர்வை சளி மாதிரி. அதான் நண்டு ரசம் மாதிரி வச்சேன். வேணுமாக்கா?
இல்ல பரிமளா, இங்க நான் சமைச்சிட்டேன். எல்லாம் சமைச்சாச்சு, நீ சாப்பிடு. பரிமளாக்கா, நண்டு ரசமா இங்க வரைக்கும் வாடை தூக்கும்.
தூக்கு தூக்கும். எங்க வீடோ ரெண்டு தெரு தள்ளி, உனக்கு இங்க வாட வருதா? சும்மா கேடா பொன்வண்டு. சரி வாரேன்க்கா, வரேன் அத்தா.
சரி பரிமளா, போயிட்டு வா. பேசாம நம்மளும் சீட்டு புடிச்சிருவோமா? மாமே வரட்டும், சொல்லி சீட்டு கம்பெனி ஆரம்பிப்போம்.
அவர் என்ன மறந்துட்டாருல, மறந்துட்டாருல. அவருக்கு என் மேல ஞாபகமே இல்லையா? ஐயோ, என்ன பண்ண போறனோ? இனிமே என் வாழ்க்கையில அவர் கிடையாதா? கடவுளே. பரவாயில்ல, அவர் உயிரோட சந்தோஷமா இருந்தாவே போதும். எனக்கு வேற எதுவும் வேணாம். அவர் சந்தோஷமா இருக்கட்டும். ஆத்தா, அவரை சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது நீ உன் பொறுப்பு. அந்த ஜோதி அவரை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவ கூட கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். வேற எதுவும் வேணாம் ஆத்தா. நான் மத்தவங்க மாதிரி நமக்கு கிடைக்கல, அவர் நல்லா இருக்க கூடாதுலாம் சாபம் விட மாட்டேன். அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஏன்னா அவரை நான் உண்மையா காதலிக்கிறேன், காதலிச்சேன். அவர் நல்லா இருக்கட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட முழுசா பாத்தீங்களா? அப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஜோதி கையில வச்சிருந்த தட்டுல எத்தனை இட்லி இருந்துச்சு? மறுபடியும் சொல்றேன், ஜோதி வச்சிருந்த தட்டுல மொத்தம் எத்தனை இட்லி இருந்துச்சு? சரியான பதில் அனுப்புங்க, கூடயே உங்க பேரையும் அனுப்புங்க. அடுத்த எபிசோட்ல அந்த பேரை ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். Thank you friends. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.